2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்யக்கூடியது. குறிஞ்சிப்பூ 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும். கும்பமேளா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும். மாசி மகம் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது. அப்பேற்பட்ட நல்ல மகா கும்பாபிஷேகம். தினப்படி கோவிலுக்கு போகணும், போக முடியாது. வாரத்தில் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமையாவது கோயிலுக்கு போகணும், அதுவும் போக முடியல. அமாவாசை, கிருத்திகை, சஷ்டி, பௌர்ணமி, பிரதோஷ நாள், இப்படி முக்கியமான நாளில் கோவிலுக்கு செல்ல வேண்டும், அதுவும் போக முடியல. சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆணி திருமஞ்சனம், ஆடி பூரம், ஆவணி விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசி வரக்கூடிய நவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம், மார்கழி ஆருத்ரா தரிசனம், தை பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம் என்று 12 மாசத்தில் 12 நாளாவது கோயிலுக்கு செல்ல வேண்டும். அதுவும் போக முடியல. இது மாதிரி கும்பாபிஷேகத்தில் கண்டு தரிசிக்க மாதிரி. ஏன்னா ஏன் கும்பாபிஷேகம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் என்று சொல்லக்கூடிய வகையில் பஞ்சபூதங்களில் ஆனது. அதே போல தான் நமது சரீரமும். நம்ம சரீரத்தில் நிலம், நம்மளுடைய முழங்கால் பகுதி நிலப்பகுதி, முழங்காலிலிருந்து தொப்புள் கொடி வரைக்கும் நீர்ப்பகுதி, தொப்புளில் இருந்து இருதயம் வரைக்கும் நெருப்பு பகுதி, தொப்புளில் இருந்து இருதயம் வரைக்கும் காற்று பகுதி, ஹிருதயத்திலிருந்து மூச்சு காற்று வரைக்கும் காற்று பகுதி, ஹிருதயத்திலிருந்து லலாலத்திலிருந்து ஆகாசம் வரைக்கும் ஆகாச பகுதி. அதனால தான் இந்த பிரபஞ்சம் சரீரத்தில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். ஏன்னா இருக்கக்கூடிய
கோவப்பட்டையா வருதுடா.
திருவானைக்காவல்ல ஜலத்தில் இருக்கிறார், காஞ்சிபுரத்தில் மண்ணு ரூபமாக இருக்கின்றார் சிவபெருமான். அதே போல சிதம்பரத்தில் ஆகாசமாக இருக்கின்றார், திருவண்ணாமலையில் ஜோதிமயமாக இருக்கின்றார், காளகஸ்தியில வாயு பூர்வமாக இருக்கின்றார். அப்பேற்பட்ட இறைவன் நம்மளுடைய பஞ்சபூதங்கள் இறைவனாக இருக்கக்கூடியவன் எல்லா இடங்களிலிருந்து அருளாசி வழங்கி கொண்டிருக்கின்றான். அதனால்தான் என்ன சொல்வான்னால, வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்டும் முழுதும் தருவோய் நீ. அப்பேற்பட்ட வேண்டதுக்கெல்லாம் கொடுக்கக்கூடியவன். அதான் என்ன சொல்வான்னா, விநாயகர் பெருமான் நாம் என்னவா நினைக்கின்றோமோ அன்னவாக மாறலாம். விநாயகர் என்னவோ அன்னவாக மாறலாம். மார்கழி மாதம் பசுசாணத்தில் விநாயகர் பிடிச்சிப்போம். பூஜை வழிபாடுகள்லாம் மஞ்சள் பிள்ளையார் பிடிப்போம். கேரளாவில் எலுமிச்சை, அதே போல கர்நாடகாவில் வெள்ளத்தை விநாயகர் பெருமானாக வழிபாடு செய்வார்கள். என்ன பொருளாக நினைக்கின்றோம் அந்த பொருளாக இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் விநாயகர் பெருமான் தான். நாம் தாராளமாக விவசாயத்தில் செய்யக்கூடிய இடத்துல மண்ணை எடுத்து வழிபாடு செய்வோம். அதற்காக விவசாயத்தில் விக்னங்களெல்லாம் போக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். அதனால தான் என்ன பொருளாக நிற்கின்றோமோ உள்ளதை தெய்வம் விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமான் ரோஸ் மாலையோ அருகம்புல்லோ தாமரைப்பூவோ ஏதோ வேண்டுமானோ போடலாம். ஆனால் எளிமையாக இருக்கும். தும்பப்பூ போடலாம், அருகம்புல் போடலாம். நமக்கு என்ன இறைவான கிடைக்கிறதோ வச்சு வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி சிவபெருமானுக்கு பெரிய இறைவனுக்கு சிவபெருமானுக்கு வில்வத்தினாலே அர்ச்சனை செய்யலாம். மகாவிஷ்ணுக்கு துளசினாலே அர்ச்சனை செய்யலாம். முருகப்பெருமானுக்கு செவ்வரளினாலே அர்ச்சனை செய்யலாம். சனீஸ்வர பெருமானுக்கு வன்னி இலையினாலே அர்ச்சனை செய்யலாம். இப்படி ஒவ்வொரு தெய்வத்திற்கும் நாம் என்னெல்லாம் நமக்கு கிடைக்குதோ அதை வைத்து வழிபாடு செய்யலாம். அதனால தான் பத்திரம் புட்பம் பழம் தோயம் அப்படிம்பாங்க. என்ன நினைக்கின்றோமோ அது இறைவனுக்கு படை என்றுதானே. இறை தேடுகின்ற பொழுது இறைவனையும் தேட வேண்டும். உள்கடை உள்கடை உள்கடைன்னு சொன்னோம்னா கடவுள்னு வந்து நிற்கும். அப்பேற்பட்ட கடவுள் நமக்கு எல்லாமா இருக்கின்றார். இல்லதமாய் இருந்ததை இருந்து காட்டின்னு சொல்லியிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட ஏன்னா 63 நாயன்மார்கள் எல்லாம் இருக்கின்றாங்கன்னா அவங்களே எத்தனையோ இறைவனுக்காக தங்களுடைய சரீரத்தை அவனுக்காக கொடுத்தார்கள். உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் தெல்ல தெளிவார்க்கு வாய் கோபுரவாசல் ஜீவன் சிவலிங்கம். உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை முதலிலே ஆத்மார்த்தமாக வேண்டும், அப்புறம் தான் பதார்த்தம் வேண்டும். அதனால தான் ஒரு கோயிலுக்கு போனோம்னா இறைவனை உள்ளத்தில் இருத்த வேண்டும். நாம் எப்படி வேணாலும் கோயிலுக்கு போகணும் இல்லை, தூய்மையாக பக்தி மனதோடு உள்ளே சென்று இறைவனை வழிபாடு செய்தோம்னா நல்ல மனது. அதனால தான் சொன்னார்களே, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று இறைவனை சொல்கின்றார்கள். நம்மளுடைய பக்தியோடு போகணும். ஏன்னா இறைவனுக்கு பக்தியோடு எது கொடுத்தாலும் ஏற்றுப்பாங்க. நம்மளுடைய புராணங்கள்லாம் சொல்கின்றன, இதிகாசங்கள்லாம் சொல்கின்றன, உபவேதங்கள்லாம் சொல்கின்றன. ஏன்னா ஒவ்வொரு வேதங்களும் நமக்கு எல்லாம் வழிகாட்டுகின்றன. அப்பேற்பட்ட பிரபஞ்சத்திலே ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதனோட வேதம் சொல்லக்கூடிய 4 வேதத்தில் எல்லாம் அடங்கி இருக்கிறதாக ஐதீகம். அதனால தான் கும்பாபிஷேகத்தில் என்ன 4 வேதங்களை உபச்சாரம் செய்வார்கள். யாகசாலை நீர் பகுதியாகவும், மூலாலயம் நிலப்பகுதியாகவும், வைத்திருக்கக்கூடிய நீர் புனித நீர் நீர் பகுதியாகவும், சொல்லக்கூடிய மந்திரம் காற்று பகுதியாகவும், கோபுரம் ஆகாச பகுதியாக இருக்கின்றன. அதனால தான் இறைவனை கும்பாபிஷேகத்தில் வந்து கண்டுட்டு நம்மளுடைய ஜென்மாவில் செய்யக்கூடிய பாவங்கள், ஜென்மானு ஜென்மன் சொல்லக்கூடிய இந்த ஜென்மாவிலே நல்லதை சொல்ல வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும். ஒன்னா நல்லவனா இருக்கணும் அல்லது நல்லவனோடு தான் இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட நல்ல செய்திகள் செய்து நல்ல எல்லா விதமான நல்ல எண்ணங்கள் வளர வேண்டும். நாம நன்றாக இருக்க வேண்டும், நமது குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், நமது ஊர் நன்றாக இருக்க வேண்டும், நமது நாடு நன்றாக இருக்க வேண்டும். இப்படி எல்லாருக்கும் உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த எண்ணத்தோடு செய்யக்கூடிய காரியங்கள் உயர்ந்த சிந்தனையோடு இருக்கிறார் என்பதை திண்ணம். ஆகவே அனைத்து அன்பர்களும் எல்லாம் இருக்கக்கூடிய உயர்ந்த மனிதராக வாழ்வதற்கு நல்ல சந்தர்ப்பம். அதால இறைவனை அனுசரித்து எல்லா பூஜை வழிபாடுகள் கலந்து தங்களுடைய நன்கொடை எல்லாம் வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.